ராமநாதபுரம் மன்னராக விளங்கிய முத்து விஜய ரகுநாத செல்லமுத்து சேதுபதிக்கும் சிவகங்கை அருகே இருக்கக்கூடிய சக்கந்தியை சார்ந்த முத்தாத்தாள் நாச்சியாருக்கும் ஒரே பெண் மகவாக ஆயிரத்தி எழுநூத்தி முப்பதில் பிறந்தவர் வீரமங்கை வேலு நாச்சியார் ஆவார். இவர்களுக்கு ஆண் வாரிசு இல்லாத காரணத்தால் ஒரு ஆணுக்கே உரிய போர்க்கால தற்காப்பு போர் பயிற்சிகளான குதிரை ஏற்றம், வளரி, சிலம்பம் போன்ற பயிற்சிகள் கொடுக்கப்பட்டு வளர்க்கப்பட்டவர் தான் வேலுநாச்சியார் அவர்கள். இவர் தாய்மொழியில் புலமை பெற்றிருந்ததுடன் ஆங்கிலம், பிரெஞ்சு, உருது போன்ற மொழிகளிலும் எழுதவும் பேசவும் புலமை பெற்றிருந்தார். இவரது பதினாறு வயதில் சிவகங்கை மன்னராக விளங்கிய முத்துவடுகநாதரை மணந்து வெள்ளச்சி நாச்சியார் என்ற பெண் மகவையும் பெற்றெடுத்தார். ஆங்கிலேயர்களின் காலனி ஆதிக்கத்தை எதிர்த்து வரிகட்ட மறுத்ததால் சிவகங்கை மன்னராக விளங்கிய முத்து வடுகநாதருக்கு எதிராக அன்று ஆற்காட்டு நவாப் லெப்டினன்ட் கர்னல் பாஞ்சூர் தலைமையிலான கூட்டணியினர் காளையார் கோயில் அரண்மனையை தாக்கினார்கள். இதனால் ஏற்படுத்தப்பட்ட போரில் சிவகங்கை மன்னரான முத்துவடுகநாதர் வீர மரணம் அடைந்தார். இந்த சூழ்நிலையில் இருந்து தப்பித்த வேலுநாச்சியார் அவர்கள் தனது மகளான வெள்ளச்சி நாச்சியாருடன் தப்பித்து திண்டுக்கல்லில் கோபால நாயக்கரின் ஆதரவோடு அங்கிருந்த விருபாட்சி காடுகளில் எட்டு ஆண்டுகளாக மறைந்து வாழ்ந்தார். இதிலிருந்து தப்பித்த வேலுநாச்சியாரையும் கைது செய்து கொன்றுவிட வேண்டும் என்று எண்ணிக்கொண்டிருந்த ஆங்கிலேயர்கள் இந்த சூழ்நிலையில் இருந்து தப்பித்த வேலுநாச்சியார் பற்றி துப்பு கொடுக்க மறுத்த காரணத்தால் ஆங்கிலேயர்களால் கொலை செய்யப்பட்ட ஒரு மேய்த்தல் தொழில் புரிந்த பெண்ணின் பெயர்தான் உடையாள் என்பதாகும். தன்னை பற்றி துப்பு கொடுக்க மறுத்த காரணத்தால் கொலை செய்யப்பட்ட உடையாள் என்ற பெண்ணின் நினைவாக சிவகங்கையை மீண்டும் கைப்பற்றிய வேலுநாச்சியார் அவர்கள் அவரது நினைவாக கொல்லங்குடி அருகே ஒரு நடுகல்லை நட்டு தனது தாலியை காணிக்கையாக்கி அவருக்கு சிறப்பு செய்துள்ளார் வேலுநாச்சியார் அவர்கள். உடையாள் என்ற பெண்ணின் நினைவாக வேலுநாச்சியார் அவர்கள் நட்டு வைத்த அந்த நடுகல் இன்று கொல்லங்குடியில் வெட்டுடையாள் காளி கோயிலாக பிரசித்தி பெற்ற கோயிலாக இன்று நடைமுறையில் வழிபாட்டில் உள்ளது. சரிங்களா?